මේ මේ ඡන්ද මේගොල්ලෝ කරේ කොහොමද? කසිප්පු බෙදුවා තමිල් අරසු කච්චි. මම වගකීමෙන් කියනවා. සල්ලි බෙදුවා.
எங்களுடைய கட்சி அப்படியான கசிப்போ பணமோ வழங்குகின்ற கட்சி அல்ல என்பதை மீண்டும் பதிவு செய்கின்றேன்.
உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கிலே தமிழரசு கட்சி பெருவாரியாக ஆசனங்களை வென்றெடுத்திருந்தது. அதுபோல ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் பல ஆசனங்கள் கிடைத்திருப்பதால் அநேகமான சபைகளை ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளோடு பேசி ஒன்றிணைந்து தமிழரசு கட்சியால் அந்த சபைகளை கைப்பற்றி நடத்த முடியும் என்ற நிலை நிலவுகிறது. ஆனால் அறுதி பெரும்பான்மை பெற்ற தமிழரசு கட்சியின் ஒரு சில சபைகளும் இங்கே இருக்கின்றன. தமிழரசு கட்சிக்கு பிறகு அதிகளவான ஆசனங்களை வென்றெடுத்திருப்பது தேசிய மக்கள் சக்தி. மூன்றாவது இடத்திலே தான் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இருக்கிறது. இப்படி தமிழரசு கட்சியின் வெற்றி ஒரு பக்கம் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்க, தேசிய மக்கள் சக்தி கடந்த பொது தேர்தலில் பெற்றுக்கொண்ட வாக்குகளை விட இம்முறை குறைவான வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதற்கு மக்கள் இம்முறை ஒன்றாக சேர்ந்து எதிர்ப்பு தெரிவித்திருப்பதுதான் முக்கியமான காரணம். இது மாகாண சபை தேர்தலிலும் எதிரொலிக்கும் என்ற அவதானிப்புகள் ஒரு பக்கம் இருக்க, இரண்டு நாட்களுக்கு முதல் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்திலே பகிரங்கமாக ஒரு குற்றச்சாட்டு ஒன்றை சுமத்தியிருந்தார்.
වන්නි දිස්ත්‍රික්කයේ අපේ ඡන්ද වැඩි වෙලා වන්නි දිස්ත්‍රික්කය දැනුත් මේ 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 ඡන්ද මේගොල්ලෝ කරේ කොහොමද? කසිප්පු බෙදුවා තමිල් අරසු කච්චි. මම වගකීමෙන් කියනවා. සල්ලි බෙදුවා. මට වඩා මේ මන්ත්‍රීතුමා ඇමතුමාලා දන්නවා.
தமிழரசு கட்சி வடக்கிலே, குறிப்பாக வன்னி மாவட்டத்திலே கசிப்பும் பணமும் கொடுத்துதான் இந்த ஆசனங்களை வென்றெடுத்தது, வாக்கு எடுக்காக கசிப்பும் பணமும் கொடுத்தது என்று பகிரங்க குற்றச்சாட்டு ஒன்றை சுமத்தியிருந்தார். தான் இதை மிக பொறுப்போடு உண்மையாக இதை சொல்வதாகவும், தன்னோடு இருக்கின்ற ஏனைய சில நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் இந்த விடயம் தெரியும், அவர்கள் கண்கூடாக கண்டதாகவும் அவர் சொல்லியிருந்தார்.
කැත්ත අමු ජාතිවාදය කරා. මම මේවා වචන නෑ, ඒවා අවුස්සන්න හොඳ නැති නිසා.
அத்தோடு மிக மோசமாக இனவாதத்தை கிளறி தமிழரசு கட்சி பிரசாரம் செய்திருந்தது என்று குறிப்பிடுகின்ற பிமல் ரத்நாயக்க தான் அதை பற்றி அதிகமாக சொல்லி இனவாதத்தை கிளற விரும்பவில்லை என்று குறிப்பிடுகின்றார். தமிழரசு கட்சி இனவாதத்தை பயன்படுத்தி தான் வாக்குகளை அதிகமாக பெற்றுக் கொண்டது என்று அவர் குற்றம் சுமத்தியிருந்தார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்று தமிழரசு கட்சி பெற்றுக்கொண்ட உள்ளூராட்சி சபை வெற்றிகளை பற்றி நாடாளுமன்றத்திலே குறிப்பிடுகிறார். கசிப்பும் பணமும் தாராளமாக வழங்கப்பட்டு இலங்கை தமிழரசு கட்சி வடக்கிலே இடங்களை வென்றெடுத்தது என்று தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டார். இது இன்றைய நாளில் இந்த பரபரப்பின் மத்தியில் பெரிய அளவில் பேசப்படவில்லையோ என்று சொல்லி நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த உரையிலிருந்து ஒரு பகுதி.
අපිට කියනවා අපි උතුරේ නැති වෙලා. ගරු සභාපතිතුමනි, හුඟක් අය හිතන් ඉන්නවා, සමහර පරණ ආචාර්යයොත් ඉන්නවා බයිලා කියන, මම දැක්කා අපි උතුරේ නෑ, දැන් නිකන් මේ මහරගම විතර නෑ. මොකද වන්නි දිස්ත්‍රික්කයේ අපේ ඡන්ද වැඩි වෙලා වන්නි දිස්ත්‍රික්කය දැනුත් මේ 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 ඡන්ද මේගොල්ලෝ කරේ කොහොමද? කසිප්පු බෙදුවා තමිල් අරසු කච්චි. මම වගකීමෙන් කියනවා. සල්ලි බෙදුවා. මට වඩා මේ මන්ත්‍රීතුමා ඇමතුමාලා දන්නවා.
හැම කැත්ත අමු ජාතිවාදය කරා මම මේවා අවුස්සන්න හොඳ නැති නිසා. අමු ජාතිවාද අපි මොන වගේ පක්ෂයක්? අපි සතයක්.
இங்கே குறிப்பிடுகிற விடயம், தாங்கள் வடக்கிலே தோற்கடிக்கப்பட்டு விட்டோம், வெளியேற்றப்பட்டு விட்டோம் என்று பல பேர் இங்கே குறிப்பிடுகின்றார்கள். அது உண்மை அல்ல. அதுபோல கல்வி கற்ற பல பேராசிரியர்கள் அவர்கள் கூட குறிப்பிடுகின்றார்கள் தாங்கள் வெளியேற்றப்பட்டு விட்டோம் என்று. இல்லை, தாங்கள் வன்னியிலே பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கையை பற்றி குறிப்பிடுகிறார். பின்னர் இலங்கை தமிழரசு கட்சி பணத்தையும் கசிப்பையும் வாரி வாரி வீசித்தான் இந்த வெற்றியை பெற்றுக் கொண்டது என்று சொல்லி ஒரு இடத்தில் குறிப்பிடுகிறார். இதை தான் கண்ணால் கண்டது, இங்கே இருக்கின்ற ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதை பற்றி நன்றாக அறிவார்கள் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். இந்த பகிரங்க குற்றச்சாட்டை தமிழரசு கட்சி எவ்வாறு எதிர்கொள்கிறது, இதை பற்றி அவர்கள் என்ன பதில் வழங்கப் போகிறார்கள் என்ற கேள்வி வருகிறது. இதற்கு அடுத்தபடியாக அவர் குறிப்பிடுகிற விடயம், அவர்கள் பணத்தை வாரி வழங்கினார்கள். தாங்களும் அவ்வாறு பணத்தை வாரி வழங்கியிருந்தால் தங்கள் தாராளமாக பணம் இருக்கிறது, ஆனால் தாங்கள் ஒரு சதவீதம் அவ்வாறு வீசப்பட்டு வாக்குகளை பெற்றுக் கொள்ளவில்லை என்று குறிப்பிடுகிறார். இரண்டாவது முக்கியமான விடயம், தாங்கள் பாதைகளை போடுவோம் என்று குறிப்பிட்டு வாக்குறுதி வழங்கி இங்கே எந்த ஒரு ஆசனத்தையும் வெல்லவில்லை என்று குறிப்பிடுகிறார். ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் ஏனைய அமைச்சர்களும் வந்து உரையாற்றிய ஒவ்வொரு உரைகளிலும் சொல்லப்பட்ட விடயங்கள், ஜனாதிபதி வழங்கிய வாக்குறுதிகள், பாதைகள் திறக்கப்படும், பாதைகள் விடுவிக்கப்படும், அதுபோல நிதி ஒதுக்கப்படும் போன்ற விடயங்களை பற்றியெல்லாம் நாங்கள் இங்கே ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கிறது. தமிழரசு கட்சி கொடுக்க போன்ற பதில் என்ன? அதுபோல கசிப்பு வழங்கித்தான் தமிழரசு கட்சி வென்றது என்று சொன்னால், ஒன்று அந்த கட்சி மட்டும் அவமானப்படுத்தப்படவில்லை, அந்த கட்சிக்கு வாக்களித்தோரும் சேர்த்து அவமானப்படுத்தப்பட்டுகின்றார்கள் என்பதை நாங்கள் இங்கே அழுத்தமாக சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. உடனடியாகவே இதற்கு தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் sumanthiran நாடாளுமன்றத்திலே இருக்கின்ற சிறப்புரிமைகளை வைத்துக் கொண்டு நாடாளுமன்றத்துக்குள்ளே இந்த குற்றச்சாட்டை சுமத்த முடியாது, நாடாளுமன்றத்துக்கு வெளியே வந்து ஆதாரங்களை பகிரங்கப்படுத்துமாறு சொல்லியிருந்தார். அடுத்த நாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவரும் வன்னி மாவட்டத்தில் தமிழரசு கட்சியின் பொறுப்பாளருமான sritharan இந்த குற்றச்சாட்டை பகிரங்கமாக மறுத்திருந்தார். இது தமிழரசு கட்சியின் மீது அவதூறு பரப்புகின்ற விடயம் என்று சொல்லி அவர் சொல்லியிருந்தார்.
மிக முக்கியமாக நேற்றைய தினம் இந்த நாடாளுமன்ற உயர்ந்த சபையிலே இந்த நாட்டுடைய அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா அவர்கள் தெரிவித்த ஒரு கருத்துக்கு நான் ஒரு பதிலீடு செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. நடந்து முடிந்த ஊராட்சி மன்ற தேர்தல் தொடர்பிலே இலங்கை தமிழரசு கட்சி கசிப்பை வழங்கி பணத்தை வழங்கித்தான் இந்த தேர்தலிலே வென்றதாக பிமல் ரத்நாயக்கா அவர்கள் நேற்று ஒரு பதிவை இந்த உயர்ந்த சபையிலே மேற்கொண்டிருந்தார். அவருடைய இந்த பதிவை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவர் அந்த பதிவை மீளப்பெற வேண்டும். உண்மையாக ஒரு நியாயமான ஜனநாயகவாதியாக இருந்தால் அவர் அரசியல் ரீதியாக காழ்ப்புணர்ச்சியற்ற இனவாதமற்ற ஒரு அரசியலை இந்த நாட்டிலே அவர் செய்ய விரும்புகிறார் என்றால், இனங்களை மதிக்கிறார் என்றால் தன்னுடைய அந்த கருத்தை அவர் மீளப்பெற வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். மிக முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் கௌரவ பிரதி சபாநாயகர்களே உங்களுக்கு தெரியும், தமிழர்களுடைய தேசிய தந்தை செல்வநாயகம் அவர்களால் உருவாக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுகளில் மீண்டும் இருபத்தேழு வருடங்கள் கிடப்பில் இருந்த இலங்கை தமிழரசுக் கட்சியை தமிழர்களின் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் வெளியிலே கொண்டு வந்து ஒரு அடையாளமாக தரப்பட்ட கட்சி. ஒரு காலமும் இலங்கை தமிழரசுக் கட்சி யாருக்கும் மதுவுக்கு மதுவை வாங்கி கொடுப்பதோ அல்லது மதுவுக்கான அனுமதிகளை பெறுவதோ அல்லது மதுசாலைகளை திறப்பதற்கோ சம்மதம் தெரிவித்த ஒரு கட்சியும் அல்ல, அதற்காக உடந்தையாக இருந்த கட்சியும் அல்ல. அதேபோல நாங்கள் பணம் வழங்கி ஒரு காலமும் வாக்கு பெற்றவர்கள் அல்ல. ஒரு தேசிய இனத்தினுடைய, தமிழ் தேசிய இனத்தினுடைய அடையாளத்தை, அவர்களுடைய இருப்பை, அவர்கள் இந்த மண்ணிலே வாழ வேண்டியதற்கான வாழ்க்கை முறையை, இழந்து போன இறைமையை மீட்பதற்காக போராடுகின்ற ஒரு இன, ஒரு தனித்துவமான இனத்தினுடைய ஒரு விடுதலை இயக்கம்தான் இலங்கை தமிழரசு கட்சி. எங்களுடைய கட்சி அப்படியான கசிப்போ பணமோ வழங்குகின்ற கட்சி அல்ல என்பதை மீண்டும் பதிவு செய்கின்றேன்.
இந்த கசிப்பு விவகாரம் மீண்டும் ஒரு தடவை பெரிய சிக்கலாக மாறுகிறது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த விடயம் குறித்து அவர் நேற்றைய நாளில் இடம்பெற்ற போது சுங்க கட்டளை சட்டத்தின் போது இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் வன்னி மாவட்டத்தில் வாக்களை பெறுவதற்கு, வடக்கிலே வாக்களை பெறுவதற்கு இலங்கை தமிழரசு கட்சி கசிப்பும் பணமும் வழங்கியிருந்தது என்று. இதற்கு என்று தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் பகிரங்க சவால் ஒன்றை விடுத்திருக்கிறார். இந்த விடயம் நாடாளுமன்ற சிறப்புரிமையை வைத்துக் கொண்டு நாடாளுமன்றத்துக்களை சொல்வதன் மூலமாக இவர் தப்பித்து விடக்கூடும். எனவே நாடாளுமன்றத்துக்கு வெளியே வந்து இந்த கசிப்பும் பணமும் விநியோகிக்கப்பட்டது என்பதை பிமல் ரத்நாயக்க ஆதாரம் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறாரே, அதை அவர் நிரூபிக்க வேண்டும் என்று சவால் விட்டிருந்தார். இதே போல இன்று நாடாளுமன்ற தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினரும், குறிப்பாக வன்னி மாவட்டத்தின் மிக பொறுப்பான அங்கே செயற்படுகின்ற அரசியல்வாதியான சிவஞானம் ஸ்ரீதரன் இந்த விடயத்தை பற்றி இலங்கை தமிழரசு கட்சி மக்களுக்கு கசிப்பையும் பணத்தையும் வழங்கிய உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ள கருத்து முறையற்றது, நிராகரிக்கக்கூடிய இந்த கருத்தை அவர் உடனடியாக பின்வாங்க வேண்டும் என்று இன்று குறிப்பிட்டிருந்தார். இதில் நான் நேற்று ஏற்கனவே ஒரு விடயத்தை சொல்லியிருந்தேன். இது தனியே தமிழரசு கட்சி ஒரு கட்சியை மட்டுமல்ல குற்றம் சுமத்திய விடயம், கேவலப்படுத்திய விடயம். வாக்குகளை வாங்கி, அதாவது கசிப்பையும் பணத்தையும் வாங்கி கொண்டுதான் மக்கள் வாக்குகளை வழங்கினார்கள் என்று தமிழ் மக்களை, மொத்த தமிழ் அவர்களுக்கு வாக்களித்த மொத்த தமிழ் மக்களையும் அவமானப்படுத்திய விடயம். இப்போது தமிழரசு கட்சியோடு சேர்ந்து பல்வேறு அவைகளில் ஆட்சி அமைக்கப் போகின்ற ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளையும் சேர்த்து அவமானப்படுத்திய விடயம். எனவே இது கண்டிக்கப்படக்கூடியது. இல்லாவிட்டால் பிமல் ரத்நாயக்க சொன்ன விடயம் உண்மையாக இருந்தால் அவர் நாடாளுமன்றத்துக்கு வெளியே வந்து சிறப்புரிமையை பயன்படுத்தி நாடாளுமன்றத்துக்கு உள்ளே அல்ல, வெளியே வந்து இதை நிரூபிக்க வேண்டும். அதுக்கு பிறகு தமிழரசு கட்சி என்ன நடவடிக்கை தங்களுக்கு தாங்கள் எடுத்துக்கொள்ளும் என்பதை பார்ப்போம். இதற்கு பிறகு தொலைக்காட்சி ஒன்றில் பேட்டி வழங்கி இருக்கின்ற அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனும் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். தமிழரசு கட்சி பணமும் மதுபானமும் கசிப்பும் கொடுத்துதான் வடக்கில் யாழ்ப்பாணத்திலும் பல்வேறு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது, வாக்குகளை பெருவாரியாக பெற்றுக் கொண்டது என்று சொல்லி குற்றம் சுமத்துகிறார். இதற்கு தான் நிச்சயமாக முழுமையான சாட்சியாக இருக்கிறேன் என்று குறிப்பிடுகின்றார்.
அதாவது என்னிடம் ஒரு ஒரு தமிழரசு கட்சி உறுப்பினர் என்னிடம் குறிப்பிட்டார்கள், இலங்கை வரலாற்றில் தமிழரசு கட்சிக்கென்று ஒரு கௌரவம் இருக்கின்றது, பெயர் இருக்கின்றது. ஆனால் அந்த பெயரெல்லாம் கெடுத்து கொண்ட தேர்தல் இந்த தேர்தல். அதனால தான் நேற்று எங்களோட பாராளுமன்றத்திலும் கூட நாங்கள் குறிப்பிட்டோம், சாராயம் கொடுக்கப்பட்டது,
நீங்கள் இதனை பொறுப்புடன் கூறுகின்றீர்களா?
காசு. நிச்சயமாக நிச்சயமாக
யார் யார் சாராயம் கொடுத்தது?
தமிழரசு கட்சி ஒரு சில மானை சார்ந்தவர்கள் காசு பரிமாறப்பட்டது. இது நாள் வரைக்கும் நமக்கு எல்லோருக்குமே தெரியும். சாராயமோ கசிப்போ அல்லது அவ்வாறான அவ்வாறான இதுகள் கொடுக்கல் வாங்கல் செய்வது ஆளும் தரப்பினர். அப்ப நான் சொல்ல வந்தேன்னு கேட்ட வேறு எதுவும் இல்லை, அந்த அளவுக்கு கீழே இறங்கி வந்து மிக மோசமான செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டது இந்த தேர்தலில்.
இப்படி இருக்கும்போது சமூக வலைத்தளங்களை பொறுத்தவரையில் இவர்கள் சொல்கின்ற குற்றச்சாட்டு ஏதோ எதிர்த்தரப்பிலே இருந்து கொண்டு சொல்வது போல இருக்கிறது. இவர்கள் தானே ஆளும் தரப்பு. அதுபோல தேர்தல் முறைப்பாடுகள் சம்பந்தமாக இந்த விடயங்களை சொல்லியிருக்கலாமே, இது பற்றிய நடவடிக்கைகளை எடுத்திருக்கலாமே தேர்தல் ஆணைக்குழு மூலமாக என்று சொல்லி பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கின்றன. ஆனால் வடக்கிலே போட்டியிட்ட இன்னும் ஒரு சில தமிழ் கட்சிகளும், மிக முக்கியமாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இல்லாவிட்டால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக போட்டியிட்ட ஒரு சிலரும் இது பற்றிய முறைப்பாடுகளை சமூக வலைத்தளங்களில் குறிப்பிடுகின்றார்கள். அவர்களிடம் ஆதாரம் இருக்கிறதா இல்லையா என்பது குறித்து தெரியாது. தேர்தல் நாட்களில் இது பற்றி அவர்கள் கண்ட இந்த விடயங்களை யாரிடமாவது முறையிட்டார்களா? இல்லை. ஆனால் அதற்கு பிறகு இப்பொழுது வெளியே வந்து இந்த பகிரங்க குற்றச்சாட்டுகளை சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டுகள் உறுதிப்படுத்தப்பட்டால் கட்டாயமாக தமிழரசு கட்சி தண்டிக்கப்பட வேண்டியது அவசியம். அவ்வாறு நடந்து கொண்ட வேட்பாளர்கள் வெட்கப்பட வேண்டியது மிக முக்கியமானது. ஒரு பாரம்பரிய தமிழ் கட்சி என்ற அடிப்படையில், தமிழ் தேசிய விடுதலையை வலியுறுத்துகின்ற கட்சி என்ற அடிப்படையில் அப்படி நடந்து கொண்டிருந்தால் அது கட்டாயமாக கண்டிக்கப்பட வேண்டியது. அவ்வாறு நடக்காமல் பணத்தை வழங்கினார்கள், மதுபானத்தை வழங்கினார்கள், கசிப்பை வழங்கினார்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த விடயமானது நிச்சயமாக அப்படி பாரதூரமான குற்றச்சாட்டாக இருக்கின்ற வேளையில் நிரூபிக்கப்பட முடியாவிட்டால் அது உண்மையில் அந்த குற்றச்சாட்டை சுமத்துவோர் மீது இருக்கின்ற நம்பிக்கையை மக்களுக்கு இல்லாமல் செய்யும். இதே போல இன்னும் ஒரு விடயத்தையும் இதிலே மனதிலே கொள்ளுங்கள். இவர்கள் கொடுக்கின்றார்கள் என்று சொன்னால் அதை வாங்கி வாக்களித்த மக்களுக்கும் அது மிக பெரும் அவமானம் என்பதை பார்க்கிறோம். தமிழரசு கட்சிக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை வடக்கு கிழக்கில் தமிழ் பேசும் மக்கள் வழங்கி இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அந்த வாக்குகளை வழங்கிய அத்தனை பேரின் மீதும் சுமத்தப்படுகின்ற அவச்சொல்லாகவே இதை கருத வேண்டியிருக்கு. காலம் இதற்கான பதிலை சொல்லும், இல்லாவிட்டால் கட்சிகள் இதற்கான அடையாளங்களை வெளியே கொண்டு வரும் என்று சொல்லி நாங்களும் இதை அவதானித்திருப்போம். ஆனால் அரசாங்கம் நாடாளுமன்றத்திலே சொன்ன இந்த விடயம் கட்டாயமாக மிக பாரதூரமான விடயமாக கருதப்பட வேண்டியது. தமிழரசு கட்சி இதற்கான நடவடிக்கைகள் எடுக்க காத்திருப்பதாக தமிழரசு கட்சி வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன. அதையும் அவதானித்திருப்போம்.